Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆடி வெள்ளி முதல் நாள். அதனால இன்னைக்கு வீடியோ வந்து ரொம்பவே பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி அவங்களுக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய சிஸ்டர் நம்ம கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும், ஆனா பண்ணவே முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல நம்மளும் பண்ணணும் அப்படின்னு தோண வைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட தான் நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்றேன். அவங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க இப்போ வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மலர் அப்படின்ற ஐடியில இருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களை பார்த்து தான் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன், இப்போ எனக்கு டீச்சர் ஜாப் கிடைச்சிருக்கு, thank you அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you Malar sister, congratulations. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த வேலை வந்து நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். நிஜமாவே உங்களுக்கு வேலை கிடைச்சதுல எனக்குமே ரொம்ப ஹாப்பி. Thank you sister. அடுத்தது கார்த்திகா விஜயராஜ் அப்படின்றவங்க வந்து ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Hi sister, I am Sivaganga. நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன். இந்த வீடியோ பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு, thank you sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்மளோட பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு கீழே தான் இவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோ பார்க்கும்போது மேபி அவங்களுக்கு ஏதோ பாசிட்டிவாக தோணுதுனால தானே அவங்க வந்து நம்ம கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை யோசிச்சுட்டு அவங்க விட்டுட்டு கூட போயிருக்கலாம். நமக்காக வந்து கமெண்ட் பண்ணது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you sister, thank you so much. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா ரமேஷ் அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. சிஸ்டர், உங்களை பார்த்து தான் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன், இப்போ எனக்கு நல்ல லைஃப் கிடைச்சிருக்கு சிஸ்டர், thank you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. இதே மாதிரி நீங்கள் எப்போவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும்னு கண்டிப்பாக உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்பவே thanks. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விஜயரங்கன் அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. மை சனுக்கு ஏஜ் வந்து எயிட்டு, கிட்னியில் வந்து ஸ்டோன் இருந்துச்சு. நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு என் மகனுக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு. இப்போ மறுபடியும் டுடே திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. இப்போ தம்பி நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புகிறேன். Thank you. நீங்கள் கமெண்ட் பண்ணது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. ஏன்னா இந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்ணும்போது இன்னும் சில பேர்லாம் வந்து சொல்கிறீங்க, அக்கா இதை வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுங்க, ஏன்னா நம்மள மாதிரி கஷ் என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நிஜமாவே எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தம்பி வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க, இனிமேல் அவனுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது, கவலைப்படாமல் ஹாப்பியாக இருங்க. Thank you sister. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வாசுதேவன் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. சிஸ்டர், பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து மார்ச்சில் தான் ஸ்டார்ட் செஞ்சேன். ஒரு சில சமயம் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு வந்து செய்ய முடியாது, அப்புறமா கண்டினியூ செய்வேன். பட் கவுண்ட்லாம் எதுவும் நான் வைக்க மாட்டேன். மார்னிங் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து முடிச்சிருவேன். ஆஃப்டர்நூன் வந்து நான்வெஜ் வந்து செய்வேன். நைட்டு வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். மார்னிங் வந்து தலைக்கு குளிச்சுட்டு பூஜை வந்து பண்ணுவேன். ஃபஸ்ட்டு மந்த் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் டேஸ் வந்து நான் டுவெண்ட்டி எயிட் டேஸில் நான் கேட்டது வந்து கடவுள் செஞ்சு கொடுத்துட்டாரு. Thank you God. இன்னையிலேருந்து மறுபடியும் ஃபாலோ சாரி இந்த மாதிரி நான் ஃபாலோ பண்றது சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சில பேர் கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடலாம் சாப் சாப்பிடலான்னு சொல்றாங்க, சில பேர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Thank you Lakshmi sister. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர் வந்து கேட்குற டவுட்டு, அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணால் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து உங்களோட மென்டாலிட்டியை பொறுத்தது. ஏன்னா சில பேர் வந்து பூஜைலாம் பண்ணுறாங்க அப்படின்னா நான்வெஜ் வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிப்பாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டில் நான்வெஜ் வந்து சமைப்பேன். நானுமே வந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னா இந்த சிஸ்டர் சொன்ன மாதிரியே வந்து இப்போ காலையில் பூஜை பண்ணுறேன் அப்படின்னா மதியம் வந்து நான்வெஜ் வந்து சமைப்பேன். சமைச்சிட்டு நைட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். சிஸ்டர் நீங்கள் பண்ணுறது வந்து நான் பண்ணுற மாதிரி தான் நீங்களும் பண்ணுறீங்க. அதனால உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா கண்டினியூவாக இதையே நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. இன்னும் சில பேர் வந்து நான்வெஜ் வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுவாங்க பூஜை பண்ணுறோம் அப்படின்றதுனால. அது வந்து உங்களோட மனசு பொறுத்தது. நீங்கள் பூஜை பண்ண போகிறேன், ஃபார்ட்டி எயிட் டேஸ் பண்ண போகிறேன், டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னா நான்வெஜ் எடுக்காமலும் பண்ணலாம். இல்லை சிஸ்டர் எங்கள் வீட்டில் நான்வெஜ் சமைக்காமல் எல்லாரும் சாப்பிடும்போது தனியெல்லாம் எனக்கு சமைக்க முடியாது அப்படின்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் பூஜை வந்து பண்ணுங்க. ஆனால் வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து காலையில் தலைக்கு குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுங்க. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கேன்னு சொல்றீங்களே, நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நான் அதுக்காக இல்லை, நான் முருகருக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் விரதம் வந்து இருக்கேன். அதனால இதுக்கும் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. Thank you sister, நீங்கள் கமெண்ட் பண்ணது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. அடுத்தது சிவசங்கரி பாலாஜி அப்படின்ற ஐடியில இருந்து, ஹாய் சிஸ்டர், நான் பிரம்ம முகூர்த்த பூஜை மார்கழி மாதம் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸ் வந்து பண்ணேன். நான் வேண்டிய விஷயம் மாசி மந்த் வந்து நடந்துருச்சு. பட் இப்போ அதில் கொஞ்சம் ப்ராப்ளம். நான் வந்து ஒன் மந்த்தாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் முடியவே மாட்டேங்குது. டுமாரோ ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். பண்ணிருவன் பண்ணிருவனான்னு எனக்கு வந்து தெரியல. பண்ணணும் சிஸ்டர், ஸ்டார்ட் பண்ணிட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நல்லபடியாக வந்து பண்ணுங்க. நீங்கள் நினச்ச மாதிரி எல்லா விஷயமுமே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக வந்து நடக்கணும். இது வந்து இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்றது என்னன்னா, அக்கா நான் வந்து முதல்ல பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணேன், பண்ணி கொஞ்ச நாள் இருக்கும்போது என்னோட வேண்டுதல் வந்து நடந்துருச்சு. நான் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் அது முடியவே மாட்டேங்குது, ரொம்ப வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் ரொம்ப நாள் பண்ணிட்டு இருந்து திடீர்னு சடனாக விட்டுட்டு என்னால் எந்திரிக்கவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களாம் நான் நிறைய பேர் வந்து பார்த்துருக்கேன். இப்போ நமக்கு ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்றதுனால எனக்கு வந்து தெரியுது. மேபி கண் திருஷ்டியா கூட இருக்கலாம். இவங்க காலையில எந்திரிக்கிறாங்க, காலையில வந்து பாத்தீங்கன்னா விளக்கேத்துறாங்க, நம்மளால பண்ண முடியல. முன்னாடியெல்லாம் எனக்கு ஆக்சுவலா அதுலலாம் பெருசா நம்பிக்கை இருக்காது. யாரா பார்த்து ஏதாவது ஒரு விஷயம் பொறாமப்பட்டாங்கன்னா மேபி அது நம்மளை அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்றதெல்லாம் எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை. ஆனா இப்பெல்லாம் வந்து நிஜமாவே அதெல்லாம் வந்து நம்ப நம்புறேன் நானு. ஏன்னா நான் கண் கூட நிறைய விஷயங்கள் வந்து பாக்குறேன் அப்படின்றதுனால. இப்போ எனக்குமே வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு ஒரு ஒன் மந்தாவே இந்த ரெண்டு ஷோல்டரும் வந்து பயங்கர பெயின். காலைல எந்திரிக்கணும்னா டெய்லி அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்து எந்திரிக்க வேண்டியதாக வந்து இருக்கு. எனக்கு வந்து ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, திருஷ்டியா கூட இருக்கலாம், நீ வந்து சுத்தி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் வந்து பசங்களுக்கு வந்து சுத்தி போடுவேன். இப்போ எனக்கு யார் சுத்தி போடுவாக்கா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க ஒரு விஷயம் மட்டும் சொல்லியிருந்தாங்க. நீ வந்து உனக்கே வந்து கல்லுப்பு எடுத்துட்டு இப்படி மூணு தடவையும் இந்த சைடு மூணு தடவையும் வந்து சுத்தி போட்டுட்டு ஒரு பாத்திரத்துலயோ தண்ணி வச்சுட்டு அதில் வந்து கரைச்சிட்டு அந்த தண்ணியை ஊற்றிடு. அப்படி இல்லைன்னா தண்ணி டேப் திறந்து விட்டுட்டு அந்த கல்லுப்பு வந்து அதில் போட்டுரு, உன்னோட வந்து ரொம்ப நார்மலாகிடும் அப்படின்னு நான் நினச்சேன். மேபி டெலிவரி ஆனதுனால மேபி இந்த பெயின் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு போல இருக்கு, என்ன ரீசன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே சொன்னால் நம்பவே மாட்டீங்க, நான் ஒரே ஒரு நாள் தான் ட்ரை பண்ணேன். எனக்கு டெய்லி தூங்கும் போது அந்த அந்த ஷோல்டர் பெயின் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஷோல்டர்ல இருந்து பேக் பெயின், பேக் ஃபுல்லாக வந்து பெயினாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக வந்து கிடையாது. எனக்கு நிஜமாவே ஓகே திருஷ்டினால தான் மேபி இப்படி இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நிஜமாவே எனக்கு தான் அதை வந்து பிலீவ் பிலீவ் பண்ண வந்து ஆரம்பித்தேன். மேபி உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது இருக்குது, கண்டினியூஸாக பூஜை வந்து பண்ண முடியல, ஏதாவது தடங்கள் வந்துட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வேணா கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சுற்றி போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும் அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே கிடையாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி லக்ஷ்மி வாசுதேவன் அப்படின்றவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சிஸ்டர் இன்னைக்கு எழுந்த உடனே வந்து நீ பெயின் வந்து இருந்துச்சு, என்ன பண்ணாலும் விளக்கு ஏற்றிடணும்னு நினச்சி ஏற்றினேன். நாலு ஐம்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு மணிக்குள்ள தீபாரதனையோட முடிச்சு ஸ்லோகம்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். மார்ச்ல ஸ்டார்ட் செஞ்சேன், கவுண்டிங்லாம் வைக்கல, கண்டினியூவா செய்கிறேன். ஹெல்த் இஷ்யூஸ் வரும்போது லீவ் எடுப்பேன், அப்புறம் கண்டினியூ செய்வேன். கடவுள் அருளால ஒரு விஷயம் வந்து கேட்டது கடவுள் கொடுத்துருக்காரு, கடவுளுக்கு thank you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனத்தினாலே வந்து பண்ணுறது வந்து கிடையாது, ஐயோ இன்னைக்கு எந்திரிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்கிறத கேட்கும் போது எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நீ பெயின் இருக்குது, இருந்தாலும் வந்து நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறீங்க, அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின் போது நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சிஸ்டர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடியும் போது செய்கிற சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டிங்ஸே வந்து வைக்கிறது கிடையாது, நான் டெய்லி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து பண்ணுறாங்க. இப்போ நானுமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு அந்த கவுண்டிங் இருக்கும்போது ஓகே இத்தனை நாள் நம்ம வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்றது வந்து எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதுனால நான் வந்து கவுண்டிங் வச்சு தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி எத்தனை நாளுக்கா பண்ண போறேன்னு கேட்டிருந்தீங்க, நூற்றி எட்டு நாள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிகிறப்போ பண்ணுங்க, ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. எனக்குமே நிறைய பேர் அதான் சொல்றீங்க, அக்கா டெய்லி எந்திரி எந்திக்கிறீ எந்திரிக்கிறீங்க உளறேன், டெய்லி எந்திரிக்கிறீங்க, அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றீங்க. என் மேலே அக்கறை வச்சு சொல்கிற எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 thanks. அதே மாதிரி தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களோட ஹெல்த்தையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் ஐடியிலேருந்து, hi sister Narmada, today I am very happy, my small tailoring shop open, thank you so much sister. நான் உங்களை பார்த்து தான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண வேண்டுதல் successful done, thank you positive lady, Thank you positive lady, you are my inspiration, love you love you so மச்னு அனுப்பியிருக்காங்க. Love you sister, thank you thank you thank you so much. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நீங்கள் டெய்லரிங் ஷாப் ஓப்பன் பண்ணது. கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த ஒரு கடை பத்து கடை ஆகணும்னு கண்டிப்பாக நான் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். இனிமேல் எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் நடக்கும். All the best sister. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலர் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. சிஸ்டர், நான் போன வருஷம் கார்த்திகை மாதம் டுவெண்ட்டி ஒன் டேஸ் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன் சிஸ்டர். உண்மையாகவே என்னுடைய வேண்டுதல் நடந்துருச்சு. பட் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறமா வேண்டுதல் நடந்துச்சு. Thank you so much. நீங்கள் பூஜை பண்ணுற வீடியோஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நானும் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். Thank you very much sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போதே எனக்கு நடக்கவே இல்லை நடக்கவே இல்லை நடக்கவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு விஷயத்த நடக்கும் அப்படின்னு முழுசாக நம்புங்க, கண்டிப்பாக நடக்கும். அந்த சிஸ்டர் ப த்ரீ மந்த்ஸ் கழிச்சு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அதை நம்மக்கிட்ட கமெண்ட்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கவே அதுக்காகவே ரொம்ப thank you sister. எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிலா அம்மு அப்படின்ற ஐடியில இருந்து தான் வந்திருக்கு. அக்கா, நான் உங்கள் வீடியோ பார்த்து கடந்த ஒரு வார காலமாக பிரம்ம முகூர்த்த விளக்கு வச்சு பூஜை செஞ்சுட்டு வரேன். என்னோட வேண்டுதல் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நடந்திருக்கு. இப்போ கடந்த ஒரு வார காலமா ஏதாவது தடங்கள் வந்துகிட்டே இருக்கு, என்னால் கண்டினியூவா பூஜை பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் ஸ்டார்ட் பண்ணேன், அதுவும் இப்படி தான் எயிட்டி பர்சன்டேஜ் வேண்டுதல் நடந்துச்சு. பூஜை தடங்கள் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இது எதனால நடக்குது, என் மனசுக்கு ரொம்ப கவலையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டர் கவலைப்படாதீங்க, மேபி ஏதோ ஒரு ரீசன்னால கூட இருக்கலாம். நீங்க வந்து நம்புங்க, நம்மளால கண்டினியூஸா பண்ண முடியும். ஏன்னா போன தடவையும் இப்படி நடந்துச்சுன்றதுனால மேபி உங்களுக்கு அந்த யோசனை கூட இருந்துட்டே இருக்கலாம். நீங்க ஒரு விஷயத்த முழுசா நம்புங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து நடக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மேபி முடிஞ்சதுன்னா சுத்தி போட்டுக்கோங்க, இல்ல கோவில்ல போயிட்டு கூட சுத்தி போட்டு வாங்க. ஏன்னா சில பேரால காலைல எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம், பக்கத்துல நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். அப்படின்னும் போது இவ மட்டும் பண்றா, நம்மளால வந்து பண்ண முடியல, இவ மட்டும் இதெல்லாம் பண்றா அப்படின்றது கூட நம்மள ஒரு விஷயம் பண்ண முடியாம நம்மள அப்படியே கூட ஸ்டாப் பண்ணலாம். அதனால நீங்க எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் சொல்றேன், நீங்க சுத்தி போட்டுட்டு வாங்க, கடவுள்கிட்ட நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நான் வந்து எந்த தடங்களும் இல்லாம நான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வினி விஷால் அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. இல்ல சிஸ்டர், நீங்க சாம்பிராணி நம்ம இப்படி போட்டாதான் நல்லது. நீங்க கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏத்துறதுக்கு பதிலா நம்ம கொட்டாங்குச்சி எல்லாம் சாம்பிராணி போடுறது தான். வீட்டுக்கு லக்ஷ்மி சாமி நம்ம வீட்டுல இருக்கும். நானே ஒரு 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 ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி உங்களோட வீடியோ பார்த்து தான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஒரு ஒரு வாட்டியும் வேண்டி பிரம்ம முகூர்த்த பண்றது எல்லாம் தடுக்கலாம். தடங்கள் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ நிறைய விஷயம் லைஃப்ல நடந்திருக்கு. ஆஹ் நல்லா சொல்லணும்னா மிராக்கள் இதுக்கு ஒரு காரணம். நீங்க அப்படியே ஏதோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளை பார்த்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியிருக்காங்க, அவங்களோட லைஃப்ல வந்து நிறைய மிராக்கிள்ஸ் வந்து நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னன்னா, இப்போ சாம்பிராணி வீடியோ வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுல வந்து நான் கொட்டாங்குச்சி வச்சு தான் வந்து பண்றேன், நீங்க எப்படி பண்றீங்கன்னு கேட்டிருந்தேன். அதனால அதுக்காக தான் சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you sister, நல்லபடியா பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட வேண்டுதல் எல்லாமே சீக்கிரமா நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கவிதா அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டு கன்சீவ் ஆன சிஸ்டர், இப்போ twenty one six blessed with boy baby வந்து பிறந்திருக்காங்க. Me and baby was good health condition, thank you Lord அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது சிஸ்டர். நீங்களும் குழந்தையும் எப்போவுமே ரொம்ப ஹெல்த்தியாக வந்து இருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நிஜமாவே. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது, அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுக்கு அப்புறமா ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு, நாங்கள் ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தோம் அப்படியெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு நியூஸ் கேட்கும்போது நிஜமா எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் குழந்தையோட எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு கண்டிப்பாக உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன் சிஸ்டர். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சில டைம் வந்து கொஞ்சம் கோவமா அது என்னன்னு சொல்ல தெரியல, வந்து கமெண்ட் பண் பண்ணுறாங்க. பர்சனல் மெசேஜாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம்லையா இருக்கட்டும். எனக்கு வந்து குழந்தை ரொம்ப வருஷமா இல்லை சிஸ்டர், ஆனால் என்னால் காலைல எந்திரிச்சு பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஆஹ் என்னால் எந்திரிக்கவே முடியல, அது என்ன பண்ணாலும் என்னால் முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது பண்ணா மேபி அதையும் சொல்றாங்க. நான் உங்களோட வீடியோஸ் பார்த்தேன், அதில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி பூஜை பண்ணி நான் எனக்கு வந்து குழந்தை கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர். அதை பார்க்கும்போது நினைக்கிறேன், அதுக்கப்புறம் சரி பரவாயில்லன்னு சொல்லி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் நிஜமாவே குழந்தை இல்லாதது ரொம்பவே ஒரு பெரிய கஷ்டமா தான் வந்திருக்கும். அடுத்தவங்களுக்காக இல்லைன்னா கூட நமக்கே அது பர்சனலாக ரொம்ப ஹர்ட் ஆகும். அப்போ உங்களுக்கு குழந்தை முக்கியமா தூக்கம் முக்கியமானு யோசிக்கும் போது நீங்க எதை ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. சில பேர் அப்படி வந்து சொல்றீங்க, நிஜமாவே அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஹ் சில விஷயம் நடக்குது அப்படிங்கும் போது அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல. இதுக்கு பெருசா நீங்க பணம் செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆஹ் ஒரு விஷயம் போய் இதுக்காக நீங்க மெனக்கிட்டு பண்ணணும்னு அவசியம், உங்களோட வீட்டுல இருந்து என்ன நீங்க ஒரு ஆறு மணிக்கு எந்திரிப்பீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி எந்திரிக்க போறீங்க, அது அதுதானே பண்ண போறீங்க. அப்போ உங்களோட லைஃப்ல உங்க லைஃப் உங்களோட லைஃப் ஒரு விஷயம் மாத்துது அப்படின்னா அதுக்காக நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்களா? உங்க உங்க உங்களோட வீடு வந்து ஒரு குழந்தை இல்லாம ரொம்ப கஷ்டமான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கு, அந்த குழந்தை வந்துச்சுன்னா உங்களோட வீடே ரொம்ப ஹாப்பி ஆயிடும், உங்களோட லைஃப் ஹாப்பி ஆயிடும் அப்படின்னா நீங்க அப்ப அதுக்கு தானே ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கணும். ஏன் அதை பண்ண மாட்டீங்க பண்ண மாட்டீங்க அப்படின்ற அளவுக்கு தான் எனக்கு வந்து தோணும். நானுமே வேண்டிக்கிறது, கடவுளே அவங்களுக்கும் வந்து காலைல எந்திரிச்சு அட்லீஸ்ட் விளக்கேத்தி வச்சு மனசார வேண்டிக்கிட்டு அவங்களுக்கும் நல்லது நடக்கணும், அவங்களுக்கு வந்து எந்திரிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். அதனால கண்டிப்பா இதை மாதிரி எல்லாம் யோசிக்காதீங்க, ட்ரை பண்ணி பாருங்க. அட்லீஸ்ட் வெள்ளி செவ்வாய் ரெண்டு நாளாவது ட்ரை பண்ணி பாருங்க. ஆஹ் குழந்தை இல்லாத எல்லாருக்கும் சீக்கிரமாவே குழந்தை கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் கண்டிப்பா ப்ரே பண்ணிக்கிறேன். ஆஹ் இவ்வளோ விஷயம் ஷேர் பண்ண எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே வந்து ரொம்ப thanks. இந்த விஷயம் கண்டிப்பா யாராவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நானுமே வந்து நம்புறேன். இது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஆஹ் கண்டிப்பா இது ஆடி வெள்ளி அதுவுமா ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப் வந்து கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்றேன். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.